தேவையான பொருட்கள்: ஒரு பாக்கெட் சிப்பி காளான், சட்டி சூடான உடனே எண்ணெய், எண்ணெய் சூடான பிறகு சோம்பு, சோம்பு பொரிஞ்ச பிறகு ஒரு வரமிளகாய், 100 கிராம் சின்ன உள்ளி, கொஞ்சமா கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்டோட ஃப்ளேவர் நல்லா வந்த பிறகு சின்ன சைஸ் தக்காளி, தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கின பிறகு மஞ்சள் பொடி, சில்லி பேஸ்ட், வத்தல் பொடி பதிலாக சேர்த்துருக்கிறேன், மல்லிப்பொடி, இறைச்சி மசாலா, நல்ல மிளகு பொடி எல்லாம் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற சிப்பி காளானை சேர்க்கணும். அது கூட டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, தண்ணி சேர்க்கண்டாம். மஷ்ரூம் வேகும்போது அதுலேயே தண்ணி விடும், அந்த தண்ணியிலேயே மஷ்ரூம் வெந்துடும். அவ்வளோதாங்க. சிப்பி காளானை இப்படி செய்து சாப்பிடும்போது ஒரு நல்ல நான்வெஜ் டேஸ்ட் கிடைக்கும். இதே ரெசிபியில் பட்டன் மஷ்ரூம் பயன்படுத்தி செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வரட்டா.